கிரகங்கள் வந்து வருஷத்துக்கு ஒருக்க குரு பெயர்ச்சியும், ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்க சனி பெயர்ச்சியும், ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்க ராகு கேது பெயர்ச்சியும் நடக்குது. ஆனால் ஒம்பது கிரகங்கள் பெயர்ச்சியும் டெய்லி நடக்குது. இந்த கிரகங்களுடைய NegativeEnergy உடம்புல ஆற்றலை ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது. நெகட்டிவ் திங் திங்ஸ் அதிகமாக கொடுக்க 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 ஏன்னா என்னடா கிரகப்பெயர்ச்சி பார்த்தாலும் ஒன்றும் சரியில்லை, இது எத்தனை பேர் தான் சொல்லிட்டாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட்ஸு மக்கள் மத்தியில் ஒரு பரவிருச்சு. நமக்கு ஜென்ரலாக வந்து நம்ம மன அழுத்தத்தை கொடுக்கறது, கடனை கொடுக்கறது, பிரச்சனையிலேருந்து வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு மூல காரணமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் எது? குரு பெயர்ச்சி மாறும்போது நீங்கள் நல்ல இடத்துக்கு வர்றவங்களும் அந்த கிரக குருவை தான் பார்க்குறாங்க, கெட்ட இடத்துக்கு போகிறவங்களும் அந்த குருவை தான் பார்க்குறாங்க. அப்போ ரெண்டு பேர்த்தையுமே அந்த குரு புது ஸ்தலத்துக்கு தான் போகிறாங்க. ஆனால் அது அந்த காலத்துக்கு மட்டும்தான் பொருந்தும். ஒரு சுகமாக இருக்கிறதுக்கு எந்த கிரகம்னா சுக்கிரன் தான். அப்போ அவங்களுக்கு வந்து வசதி இருக்குது, ஆனால் நிம்மதி இல்லை. அப்போ அந்த சுக்கிரன் வந்து பாசிட்டிவாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இருக்க முடியும். ஆனால் சுக்கிரன் பாசிட்டிவாக இருந்தாலும் மற்ற கிரகங்களுடைய நெகட்டிவாக இருந்துச்சுன்னா அந்த வீடு வந்து பணம் மட்டும்தான் வந்து வீடு வந்து அசுத்தமாக இருக்கும்.
AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்களை பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஜோதிடர் திரு கே ஆர் கோவிந்தராஜ் அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
AstroTamizha நேயர்களுக்கும் வணக்கம்.
சார், நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கு வந்து இந்த பேச்சுகளோட பலன்கள் சார். இப்போது நிறைய பேரோட வாழ்க்கையில் என்னதான் வந்து கஷ்டங்கள் இருந்தாலுமே இந்த கிரக பெயர்ச்சிகள் வரும்போது வந்து ஏதாவது ஒரு நன்மை நடக்காதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் என்னதான் பெயர்ச்சிகள் வருஷ வருஷம் நடந்தாலுமே வந்து அவங்களோட வாழ்க்கையில் இயல்பான பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. அப்படிங்கிறப்போ இந்த பெயர்ச்சிகளோட பலன்களை வந்து எப்படி நீங்கள் கணிச்சு சொல்கிறீங்க?
இப்போ கிரக பெயர்ச்சிகள் வந்து உண்மைதாங்க. கிரகங்கள் வந்து வருஷத்துக்கு ஒருக்க குரு பெயர்ச்சியும், ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்க சனி பெயர்ச்சியும், ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்க ராகு கேது பெயர்ச்சியும் நடக்குது. ஆனால் ஒம்பது கிரகங்கள் பெயர்ச்சியும் டெய்லி நடக்குது. ஒரு மாதத்துக்கு ஒரு கிரக பயிற்சி ஆகுது. இப்படி கிரகங்கள் பயிற்சி இருந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம பேசிக்காக வந்து இந்த மூணு கிரகத்தை மட்டும் வச்சு தான் நம்ம அதிகமாக மக்கள் வந்து விரும்புகிறாங்க. பெயர்ச்சியில் ஒரு மாற்றங்கள் வருமாங்கிறது அது இயல்பாக வரும். நம்ம பார்த்தாலும் வரும், நம்ம பார்க்கலைனாலும் வரும். இது ஜென்ரலாகவே வந்துடும். இது எதனால வருது அப்படின்னு சொன்னால், இப்போ நமக்கு ஒரு லாட்ரி வாங்கினா எனக்கு பரிசு விழுகணும்னு நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா? அது மாதிரி தான் அந்த கிரகம் மாறுனா நமக்கு ஒரு மாற்றம் வருங்கிறத நினைக்கிறது நம்மளுடைய இயல்பு. அதை வந்து நம்ம தப்பு சொல்ல முடியாது. அது எல்லாத்துக்கும் பொதுவானது தான். இப்படி ஒரு பொதுவான கருத்து நமக்கு அந்த இடத்துக்கு சனி வருது. இப்போ சனி வந்து ரிஷபத்துக்கு வந்து பதினொன்றாம் இடத்துக்கு வருதுங்கும்போது யோகம் அப்படிங்கிறது மாதிரி, அதே மாதிரி குரு அஞ்சாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துக்குன்னு ஒவ்வொரு ராசிக்கு பொதுவாக வரும்போது ஒரு யோகம் போது ஒரு மனசில் ஒரு உற்சாகம் வந்துடும். அது அந்த பாசிட்டிவான காலங்கள் வந்து அந்த பெயர்ச்சி காலத்தில் நம்ம லைவில் சொல்லும்போது, கிரக பெயர்ச்சியை சொல்லும்போது வரக்கூடியது மட்டும்தான்.
அப்போ அதை வச்சுட்டு நமக்கு நடந்துருச்சுன்னா அதிர்ஷ்டமாக இருக்கிறோம், நடக்கலைன்னா வருத்தப்படுறோம். அப்போ இதில் நடக்காமல் இல்லை, நூறு பேர்த்தில் ஒருத்தங்களுக்கு நடக்கும், தொண்ணூற்றி ஒம்பது பேர்த்துக்கு நடக்காமல் இருக்கும்.
ஓகே.
இதனால தான் உங்களுக்கு வந்து நமக்கு ஜாதகத்து மேலே வெறுப்பு வந்துடுது, கிரகம் மேலே வெறுப்பு வந்துடுது.
ம். ம்.
நீங்கள் கிரகத்து மேலே வெறுப்பு வந்தாலும் ஜாதகத்தில் வெறுப்பு வந்தாலும் அந்தந்த கிரகங்களுடைய ஆக்டிவேஷனில் அதோடைய இதை கொடுக்கும்.
ம்.
இதை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னால், ஜென்ரலாக வந்து அந்த உற்சாகத்தையே நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம ஏற்படுத்துறது இல்லை.
ம். ம்.
அதை நம்ம ஏற்படுத்தக்கூடிய நம்ம ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஏற்படுத்த முடியக்கூடிய எண்ணங்களை நம்ம வர வச்சுக்கிறது இல்லை.
ம்.
அப்போ அதுக்கு எது தடையாக இருக்குன்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி கிரகங்களுடைய NegativeEnergy உடம்புல ஆற்றலை ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது. அது வந்து நெகட்டிவாக இருக்கும்போது நெகட்டிவ் திங் திங்ஸ் அதிகமாக கொடுக்க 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 ஏன்னா என்னடா கிரக பயிற்சி பார்த்தாலும் ஒன்றும் சரியில்லை, இது எத்தனை பேர் தான் சொல்லிட்டாங்க அப்படிங்கிற ஒரு வியூஸ் வந்து மைண்ட்ஸு மக்கள் மத்தியில் ஒரு பரவிடுச்சு.
ம். ம்.
அதனால வந்து சில ஜோதி எத்தனை ஜோதிஷத்தை பார்க்குறது, ஒத்து இவரை பார்த்தா இதை சொல்கிறாரு, அவரை பார்த்தா இதை சொல்கிறாரு அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் மக்களுக்கு வந்து கிரகங்கள் மேலேயும் வெறுப்பு இருக்குது, ஜாதக ஜோதிடம் பார்க்குறவங்க மேலேயும் வெறுப்பு இருக்குது.
ம்.
அதை நான் இல்லைன்னு ஏற்கல.
ம்.
நான் அந்த இதெல்லாம் இருந்து அதுலேருந்து நான் வெளிப்படையாக சொல்லக்கூடிய கருத்து என்னென்னா, அது ஜென்ரலாக நடக்கிறத வச்சு நீங்கள் ஏன் கோவப்படுறீங்க, ஜென்ரலாக நடக்கக்கூடிய விஷயத்தை வச்சு நீங்கள் ஏன் சங்கடப்படுறீங்க?
ம். ம்.
இப்போ நீங்கள் ஒரு விஷயத்துக்கு வந்து எனக்கு நடக்கணுங்கிறதுக்காக விருப்பப்பட்டு தான் நீங்கள் போய் ஒரு அஸ்ட்ராலஜரை பார்க்குறதுனாலும் சரி, ஒரு பொருளை வாங்க போனாலும் நீங்கள் விருப்பப்பட்டால் தான் நடக்கும்.
ம். ஓகே.
நான் விருப்பப்படா அவங்க விருப்பப்படாமல் எதுவும் நடந்துடாது. அப்போ தவறும் நம்மளே தான் செஞ்சுக்கிறோம், குற்றமும் நம்மளே தான் செஞ்சுக்கிறோம்.
ம். ஓகே.
அப்போ இது ரெண்டும் நடந்துக்கிறதுக்கு இயல்பு தான்.
ம். ம்.
இதுக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா, என்னுடைய அறிவியல் சார்ந்த விஷயத்தில் என்னென்னா, அது பாட்டில் நடந்தாலும் நமக்கு ஜென்ரலாக வந்து நம்ம மன அழுத்தத்தை கொடுக்கறது, கடனை கொடுக்கறது, பிரச்சனையிலேருந்து வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு மூல காரணமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் எது, அது அந்த மாதிரி ஏதாவது நமக்கு ஜாதக ரீதியாக நெகட்டிவாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம்.
ம்.
அதே கிரகம் வந்து உடல் ரீதியாகவும் நெகட்டிவாக கொடுக்குது அப்படிங்கிறது நிறைய ஆய்வு பண்ணியிருக்கோம்.
ம்.
இப்படி கிரகங்களுடைய ஆக்டிவேஷனில் வந்து நான் இப்படி தான் பார்க்குறேன்.
ஓகே.
ஆனால் நம்ம ரா இந்த பெ பயிற்சி பலனை வந்து ஜென்ரலாக நம்ம வந்து சொல்கிறோமே தவிர, நான் கிரக பயிற்சியை வந்து எடுத்து சொல்கிறதல்ல.
ம்.
சொல்கிறதுக்கு காரணம் வந்து இதுதான்.
ம். ம்.
அப்போ நம்ம வந்து பார்க்குறோன்னா அப்புறம் எதுக்கு ஜாதகம் பார்க்குறோம்?
ம்.
கிரக பயிற்சி மாறினா நம்ம ஜாதகம் எடுத்துகிட்டு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அதேமாதிரி ஜாதகம் பார்த்துட்டோம்னா ஜாதக பிரகாரம் நடந்துட்டால் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே.
அப்போ இதுலேயும் ஒரு ஐம்பது பர்சன்ட் இருக்குது, இதுலேயும் ஒரு ஐம்பது பர்சன்ட் இருக்குது.
ம்.
அப்போ இதையும் நம்ம கடந்து தான் போய் ஆகணும். அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் கடக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம்.
ம். ம்.
ஒரு நமக்கு ஒரு மாற்றம் ஏற்படுறதுக்காகத்தான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம்.
ம்.
அப்போ யார் பார்க்குறாங்களோ, யாரை பார்க்க போகிறோமோ அவங்களுக்கு அதுக்குண்டான மெட்டீரியல் இருக்கணும். ஒரு ஆக்டிவேஷனுங்கிறது என்னென்னா, இப்போ எனக்கு ஒரு சா தோஷம் இருக்குது, எனக்கு ஒரு சாபம் இருக்குது, எனக்கு ஒரு தடை இருக்குன்னா அதை ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட மெட்டீரியல் இருக்கா?
ஓகே. ம். ஓகே.
இப்போ எல்லாரும் அஸ்ட்ராலஜர் படிச்சிருக்கலாம், ஓகே. அப்போ எத்தனையோ பேர் படிச்சுட்டு டாக்டராகவும் இருக்கிறாங்க. அப்போ ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு படிப்பில் வந்து டாக்டராக, ஒருத்தர் கண்ணுக்கு பார்க்குறாங்க, ஒருத்தர் காலுக்கு பார்க்குறாங்கன்னு இப்படி டாக்டருக்கு நிறையா இருக்காங்க இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன ப்ராப்ளமோ அந்த டாக்டர் தான் நம்ம போகிறோம். அப்போ அவங்க அவங்கக்கிட்ட அந்த மெட்டீரியல் இல்லைன்னா அவங்க பார்க்க மாட்டாங்க. இப்போ நம்ம டாக்டருக்கு படிச்சுட்டு உட்காந்தவனே, நான் உங்களுக்கு கண்டுபிடிச்சவனே உங்களுக்கு இந்த இந்த காய்ச்சலுக்கு இந்த நோய்க்கு இந்த மருந்து கொடுத்தீங்கன்னா தான் நீங்கள் போவீங்க. ஆனால் ஜோதிடத்தில் அது இல்லை, அதை நம்ம ஏற்படுத்துகிறோம். உங்களுக்கு இந்த கிரகம் வந்து நெகட்டிவாக இருக்குது, இதுதான் உங்களோட டிஸ்டர்பன்ஸ் அதிகமாக இருக்குது, அதுக்கு இதை ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கு இந்த கிரகத்தோடைய வைப்ரேஷனுடைய கல் தான் நீங்கள் போடணும். அப்படிங்கும்போது அதை ஆக்டிவேஷன் பண்ணி காமிக்கணும். அப்போ வந்து திருப்தி ஆகும். அப்போ நமக்கு இவ்வளோ நாள் ஒரு தடைகளாக இருக்குங்கிறது ஒரு மைண்ட் செட்டு வந்துடும்.
இப்போ வந்து கிரகங்களோட பெயர்ச்சி பலன்கள்லாம் நீங்கள் வந்து சொல்கிறீங்க இல்லைங்களா? இப்போ வந்து எல்லாருமே வந்து பார்க்குறோம். இப்போ இந்த இந்த ராசிக்கு வந்து இந்த பெயர்ச்சிகள் ஆகுது அப்படின்னு சொல்லி அந்த அன்னைக்கு கோவில்களில் நிறைய ஹோமங்கள் இதெல்லாம் பண்ணுறாங்க. அந்த ராசிக்காரங்கள் போய் வந்து சாமி கும்பிடுறாங்க இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது வந்து இப்போ அந்த அதற்குண்டான பலன்கள் வந்து எனக்கு நடக்குமா இல்லையா அப்படிங்கிறத என்னோட ஜாதக கட்டத்தை வச்சு நீங்கள் எப்படி சொல்லுவீங்க?
நீங்கள் இப்போ அன்னைக்கு போயிருக்கீங்கன்னா அன்னைக்கு அந்த பயிற்சி ஆன அன்னைக்கு அந்த கோயிலுக்கு போயிட்டேன்னா அன்னைக்கு அந்த கிரகத்தோடைய ஆற்றலாம் அங்கே தான் இருப்பீங்க. அதோட ரேஸ் பவர் ஃபுல்லாக அங்கே தான் இருக்கும். அதை விட்டு வெளியில் வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக மாறிடும், அந்த டோட்டலாக மாறிடும். நீங்கள் அங்கே இருக்க வரையும் அதோடைய ரேஸ் பவர் இருக்கும். அந்த அப்போ நம்ம அந்த கிரகம் வந்து நமக்கு குரு பெயர்ச்சியில் வந்து குரு பெயர்ச்சியானபடி ஒரு மாற்றம் வரும், இல்லை மாற்றம் இல்லை நமக்கு மாற்றம் வராதவங்க அந்த ரெண்டு பேருமே தான் அந்த குரு குரு பகவான் கோயிலுக்கு போகிறது. குரு பெயர்ச்சி மாறும்போது நீங்கள் நல்ல இடத்துக்கு வர்றவங்களும் அந்த கிரக குருவை தான் பார்க்குறாங்க, கெட்ட இடத்துக்கு போகிறவங்களும் அந்த குருவை தான் பார்க்குறாங்க. அப்போ ரெண்டு பேர்த்தையுமே அந்த குரு குழு ஸ்தலத்துக்கு தான் போகிறாங்க. ஆனால் அது அந்த காலத்துக்கு மட்டும்தான் பொருந்தும். அடுத்தது அவங்களுடைய ஜென்ரலாக அவங்க ஜாதகத்தில் என்ன மாதிரி கிரகங்கள் நெகட்டிவாக இருக்கோ அதோட இதுதான் வேலை செய்யும். அப்போ அவங்களுக்கு ஜென்ரலாக ஒரு சில பேர்த்துக்கு வந்து அந்த குருவோட புத்தி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. குருவோட புத்தி ஆக்டிவேஷன் ஆகும்போது அங்கே ஆக்டிவேஷன் ஆயிரும். அப்படி இருக்கிறவங்களுக்கு சக்ஸஸ் ஆயிரும். ஏன்னா அது அந்த இடத்துக்கு போனோடனே மூவ்மெண்ட் ஆயிரும். அதே பிளானட்டு நெகட்டிவாக இருக்கும்போது அது மூவ்மெண்ட்டு வந்து அந்த நேரத்துக்கு அந்த நாளுக்கு மட்டும்தான் அது ஒர்க் அவுட் ஆகும். அப்புறம் திரும்ப வந்து ஒர்க் அவுட் ஆகாது. அப்படி தான் நம்ம பார்க்குறோம். எதனால இப்போ இப்போ நம்ம எப்படி இதை சொல்கிறதுன்னா, அறிவியலை எப்படி சொல்கிறதுன்னா, இப்போ நம்ம டாக்டரை பார்த்தோம்னா எது எதுன்னு எடுக்கிறார்ல லிஸ்ட்டு, எடுத்த உடனே ஒரு விஷயத்தை சொல்லிட முடியாதுங்கிறனால தான் ஒவ்வொன்றா எடுக்கிறாங்க. அப்போ நம்ம வந்து ஏன் அவங்களுக்கு பயிற்சியில் நடக்க மாட்டேங்குது, ஏன் பரிகாரம் பண்ணாலும் நடக்க மாட்டேங்குது, எதனால அவங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது நமக்கு சில விஷயங்களை வந்து நம்ம எடுக்கிறோம். ஓ, இதனால தான் இருக்குது. அப்போ பிளாக்குன்னு ஒன்று இருந்தால் தான் உங்களுக்கு பிளாக்காகவே இருக்கும். அப்போ அந்த பிளாக்கை எடுத்து விட்டோம்னா சரியாயிடும்.
இப்போ வந்து கிரக பயிற்சிகள் அப்படின்னு வரும்போது வருடா வருடம் பயிற்சிகள் நடக்குது. ஆனால் எனக்கு மட்டும் எந்த மாதிரியான மாற்றங்களும் இல்லை அப்படிங்க பார்க்கும்போது இப்போ கிரகங்களோட அடிப்படையில் வந்து என்ன மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் அவங்களுக்கு சொல்லுவீங்க? இப்போ பொருளாதார ரீதியாக வந்து டவுன் ஆகுறாங்க. ஏன்னா குரு பயிற்சி அப்படிங்கும்போது எல்லாருக்குமே வந்து நல்லது பண்ணிடாது இல்லைங்களா? பொருளாதார ரீதியாக டவுன் ஆகுறாங்க அப்படிங்கும்போது என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் அவங்களுக்கு அட்வைஸாக சொல்லுவீங்க?
இப்போ நம்ம என்ன அட்வைஸ் பண்ணோம்னா, இப்போ அவங்க இருக்கிற வீடு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. வீடுங்கிற கிரகம் வந்து சுக்கிரனை குறிக்கும். ஒரு சுகமாக இருக்கிறதுக்கு எந்த கிரகம்னா சுக்கிரன் தான். அப்போ அவங்களுக்கு வந்து வசதி இருக்குது, ஆனால் நிம்மதி இல்லை. அப்போ அந்த கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து சுக்கிரன். அப்போ அந்த சுக்கிரன் வந்து பாசிட்டிவாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இருக்க முடியும். ஆனால் சுக்கிரன் பாசிட்டிவாக இருந்தாலும் மற்ற கிரகங்களுடைய இப்போ செவ்வாயாக இருக்கலாம், இல்லைன்னா சனியாக இருக்கலாம், நெகட்டிவாக இருந்துச்சுன்னா, சப்போர்ட் பண்ணலைன்னா அந்த வீடு வந்து பணம் மட்டும்தான் வந்து வீடு வந்து அசுத்தமாக இருக்கும். அப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவோம்னா, வீட்டை ஃபஸ்ட்டு நீட்னஸ் பண்ணுங்கள். வீட்டில் தெய்வீக வாசம் வரும். சுக்கிரன் எடுத்திங்கனாவே நம்ம வா நம்ம தூங்குறதுக்கு ஒரு சுகமான ஒரு எனர்ஜி கொடுக்கறது தான் சுக்கிரன். அப்போ அந்த சுக்கிரங்கிறது லட்சுமி. அப்போ தெய்வ சக்தி அந்த வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு அவங்க பாசிட்டிவாக இருக்கிறாங்கங்கும்போது, வீடு நெகட்டிவாக இருக்கும்போது அந்த தெய்வ சுக்கிரனுடைய ஆக்டிவேஷன் வந்து அந்த வீட்டில் தான் இருக்கும். அப்போ அந்த வீடு சுத்தம் இல்லைன்னா அதே பெரிய ஒரு நெகட்டிவ் ஆக்டிவேஷனை ஏற்படுத்திடும். அப்போ பேசிக்காக பார்க்க சொல்லுவேன், இதெல்லாம் இருக்குதுங்க. இப்போ வந்து எனக்கு நான் வீடு நீட்டாக வச்சுருக்கிறேன், ஜாதக ரீதியாக எனக்கு பாசிட்டிவாக இருக்குது, ஆனால் எது சக்ஸஸ் ஆகிறது இல்லைன்னு அவங்களா சொல்கிறாங்க. ஆனால் நம்ம செக் பண்ணும்போது தான் தெரிஞ்சிடும். அப்படி நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு அந்த வீட்டோட எனர்ஜி நெகட்டிவ், சப்போஸ் அவங்க வீடு க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சுருந்தாங்கன்னா வீட்டோட எனர்ஜி வந்து நெகட்டிவாக இருக்கும். அப்படி அந்த நெகட்டிவ் போது இந்த பெயர்ச்சி மாறினாலும் ஜாதகம் பார்த்தாலும் அவங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகிறது இல்லை. அதை நம்ம என்ன நினச்சிட்றோம்னா சில நேரத்தில் வந்து நம்ம மைண்ட் செட்டை வந்து வேறு மாதிரி தோண ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஒரு கிரகத்தோட மைண்ட் செட் இல்லை, ஒம்பது கிரகங்களுடைய மைண்ட் செட்டு மாறிக்கிட்டே இருக்குது. அப்போ அதில் ஏழு கிரகங்களுடைய ஓரைகள் டெய்லி வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அந்த எண்ணங்கள் எந்தெந்த ஓரையில் என்னென்னங்கள் மாறுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட இயல்பு மாறும்.
ஓகே. இப்போ வந்து பெயர்ச்சி காலகட்டத்தில் ஒரு சில ராசிகளுக்கு மட்டும் கொஞ்சம் கஷ்டங்கள், ஒரு சில ராசிகளுக்கு மட்டும் நல்ல ந- நன்மைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா? இப்போ கஷ்டப்படுற ராசிகள் அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த கோயிலுக்கு போங்க, வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ அவங்க கஷ்டங்கள் அனுபவிக்கிறாங்க அப்படின்னே வச்சுக்கலாம். இப்போ ஒருத்தர் வீட்டில் ஒருத்தருக்கு மட்டும் அந்த பெயர்ச்சி நடக்குது, கஷ்டங்கள் அனுபவிக்கிறாங்க அப்படிங்கும்போது வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே வந்து அந்த கஷ்டத்தில் ஒரு பங்கு இருக்க தான் செய்யுது. அப்படிங்கிறப்போ அவங்க ஏன் இந்த கஷ்டத்தை அனுபவிக்கணும்? ஏன்னா அவங்களோட ஜாதக கட்டத்திலையோ கிரகங்கள் அமைப்பிலோ அது வந்து அந்த மாதிரியான அமைப்பே இல்லை. அப்படிங்கும்போது ஒருத்தரோட கஷ்டத்தை வந்து எல்லாருமே அனுபவிக்கிற மாதிரி சூழ்நிலை வந்து அமையுது இல்லையா? இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ நீங்கள் கேட்க கஷ்ட கரெக்டான கேள்வி கேட்டிருக்கிறீங்க. இப்போ அவங்க கட்டத்தில் வந்து மற்ற கிரகங்கள் ட்ராவல் ஆகாமல் இருக்குங்களா? ஒம்பது கிரகங்களும் அந்த கட்டத்தில் ட்ராவல் ஆகி தான் இருக்குங்க. இவங்க கட்டத்தில் மட்டும் ட்ராவல் ஆகாமல் இருக்குங்களா?
இல்லை.
அப்போ எல்லா கட்டத்துலேயும் எல்லா கிரகங்களுடைய ட்ராவல் ஆகுது. சனிங்கிறது ஒவ்வொரு ராசிலையும் ரெண்டரை வருஷம் இருக்குது. குருங்கிறது ஒவ்வொரு ராசிலையும் ஒன்றரை ஒரு வருஷம் இருக்குது. ராகுங்கிறது ஒன்றரை வருஷம் ஒவ்வொரு ராசியில் இருக்குது. அப்போ அடுத்தடுத்து ஒவ்வொரு ராசிலையும் அந்த கிரக பயிற்சி மாறிக்கிட்டே தான் இருக்கும். அது நீங்கள் பலனை நீங்கள் வந்து இப்போ இவர் நீங்கள் இன்றைக்கி இவர் அனுபவிச்சாரோ நாளைக்கு அந்த ராசிக்காரர் அனுபவிப்பார். இப்போ வந்து கடக ராசிக்கு அஷ்டமத்து சனி ஓடுச்சுன்னு எல்லாத்துக்கும் தெரியும், வியூவில் பார்த்தீங்க இல்லைங்களா? அடுத்தது யார்? சிம்ம ராசி.
ம்.
அப்போ வந்து நீங்கள் நற்பலன் நடக்காததுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் அந்த கட்டத்தில் அந்த கிரகம் வரும்போது சாபம் இல்லாமல் இருந்துச்சுன்னா அனுபவிப்பீங்க. அதனால தான் சாபகிரகம்னு சனியை சொன்னேன். ரெண்டரை வருஷத்துக்கு அந்த கிரகம் அங்கே வரும்போது நம்ம வந்து சாபங்கள் இல்லாமல், யாருக்கும் பாதிப்பை கொடுக்காம சாபம் இல்லாமல் நம்ம இருந்துட்டோம்னா இந்த கிரகம் அங்கே வரும்போது அஷ்டமத்து சனியாக வந்து எட்டாம் இடத்துக்கு சனி வரும்போது உங்களுக்கு பாதிப்பு இருக்காதுங்க. இருக்காதுன்னா ஒரு லைட்டாக கீழே விழுந்த மாதிரிங்கிற மாதிரியோட போயிடும். ஆனால் நமக்கு சாப தொடர்ச்சியோ ம அது சனி இல்லாமல் மற்ற கிரகங்களுடைய நெகட்டிவாக நமக்கு இருக்கும்போது அப்போ தான் கடன் ஆகிறது, அப்போ தான் உடலில் நோய் வர்றது, இதெல்லாம் அப்படியே தொன்று தொட்டு வர்றது. அதுக்காகத்தான் நம்ம இப்போ இந்த விளக்கத்தவே கொடுக்குறோம். அப்போ ஒரு கிரகம் வந்து செய்யணுங்கிறதுக்காக ஒருத்தங்களுக்கு துன்பம் கொடுக்கணுங்கிற எண்ணத்தோடு வர்றதில்லை, நம்ம செஞ்ச துன்பத்தோட தாக்கத்தை கண்காணிக்குது. நான் இப்போ வர்றேன் அப்படின்னா இங்கே வந்து வரும்போது அப்போ அந்த இடம் சுத்தமாக இருந்துச்சுன்னா நீங்கள் போய் உட்காருவீங்க, சுத்தம் இல்லைன்னா அது மாதிரி அந்த கிரகம் வரும்போது நமக்கு சாபங்கள் இல்லாமல் ஒரு நல்லா இருந்தோம்னா அப்போ அங்கே ஒன்றும் இது பண்ணாது.
உட்கார மாட்டோம்.
அப்போ வந்து சரி இவர் தர்மம் பண்ணுறாரு, தர்மம் வந்தான், அப்போ அவருக்கு ஒன்றும் பண்ண வேண்டியது இல்லைன்ட்டு அப்படியே பார்த்துட்டு போயிடும். இதுதான் கிரக பார்வைங்கிறது. இது நம்ம பண்ணலைங்கும்போது நம்ம அப்பா செஞ்சது, தாத்தா செஞ்சது, அப்பா செஞ்சுக்கிட்டு இருக்கிறது, இப்போ நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் சேர்ந்து அந்த கிரகம் எட்டுக்கு வரும்போது அஷ்டமத்துக்கு வரும்போது தாக்கத்தை கொடுக்குறது தான். அதுக்காகத்தான் பன்னெண்டு கட்டங்கிறதே வீடு தான். இப்போ நம்ம எப்படி நம்ம குடும்பத்தோட வீடாக இருக்குங்கிறதுக்காக தான் அந்த கிரகம் அந்த கட்டத்தில் வந்து அந்த கிரகம் அந்த வீட்டை எடுத்துக்குது. நான் ரெண்டரை வருஷத்துக்கு நான் எடுத்துக்குவேன், எந்த கிரகம் வந்தால் என்ன நான் எடுத்துக்குவேங்கிறது எடுத்துக்கிறது.
இப்போ ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சாமி கும்பிடுவாங்க, எது நிறைய பரிகாரங்கள் பண்ணுவாங்க. இப்போது சாமி கும்பிட்டு கும்பிட்டு அவங்க பரிகாரம் அப்படிங்கிறது வந்து இந்த பிரச்சனைக்கு இந்த பரிகாரம் தானே யார்கிட்டும் கேட்காம அவங்களே வந்து ஒரு சில பரிகாரங்கள்லாம் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. வீட்டில் இருக்கட்டும் சரி, கோயிலாக இருக்கட்டும் சரி. இப்படி இருக்கும்போது வந்து பிரச்சனைகள் வந்து தீரவே மாட்டேங்குது. நான் கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கேன், சாமி கும்பிட்டுட்டு தான் இருக்கேன், ஆனால் பிரச்சனைகள் மட்டும் தீரவே மாட்டேங்குது. இது இதெல்லாம் வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் பிரச்சனை தீர மாட்டேன்னு நீங்களே முடிவு பண்ணிடுறீங்க. கோயிலுக்கு போனால் பிரச்சனை தீர மாட்டேன்னு நீங்களே முடிவு பண்ணிடுறீங்க. அப்போ நம்ம என்ன நிலைகள்லேயே கிரகங்கள் வந்து நெகட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணுது. இப்போ நான் என்னை பார்க்க வர்றோம், சார் இந்த மாதிரி எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அதுக்கு எப்படி சொல்யூஷன் அப்படிங்கும்போது அந்த சொல்யூஷனுக்கு வந்து இப்போ நான் எனக்கு சொல்யூஷன் இருக்குது, என்கிட்ட மெட்டீரியல் இருக்குது, இதை கொடுத்தா நம்ம ஆக்டிவேஷன் பண்ணி உங்கள்கிட்ட காமிக்கிறோம், சரியாயிரும் அப்படிங்கிறத கொண்டு வர்றோம். இதே வந்து மெட்டீரியல் இல்லாதவர் பார்க்குறோம், நீங்கள் அவங்க சொல்கிறாங்க போங்க சரியாயிரும்பாங்க, நீங்கள் அங்கே போவீங்க சரியாக மாட்டேது, இவர்கிட்ட போனால் சரியாகலை, இதுதான் விஷயம். அப்போ எப்படி எதுக்காக இருந்தாலும் அதுக்குண்டான மெட்டீரியல் கொடுத்து ஆக்டிவேஷன் பண்ணால் தான் அது சரியாகும். நீங்கள் சும்மா சொல்கிறதுனால இப்போ டாக்டருக்கு படிச்சு நான் சும்மா வந்து சொல்லி டாக்டர் சொன்னால் யாராவது டா டாக்டரை சொல்ல விடுவாங்களா? சரி என்ன நீங்கள் டாக்டர் படிச்சுட்டு இதை சொல்கிறதுக்காக சார் இருக்கிறீங்க, எனக்கு ஏதாவது மெடிசன் கொடுத்தீங்கன்னா தான் நான் சரியாகன்னு நினைப்பாங்களே. அந்த மாதிரி அஸ்ட்ராலஜியில் வந்து ஒரு அறிவியல் சார்ந்த விஷயம் ஒரு மெட்டீரியலை கொடுக்காம இருக்கிறனால தான் நம்ம ஆன்மீகத்தில் ஜோதிடத்தில் மக்களுக்கு சில நேரம் வந்து வெறுப்புகள் வர்றதுக்கு காரணம். அந்த மாதிரிலாம் வரக்கூடாது வரக்கூடாதுங்கிறதுனால தான் நம்ம இதை வந்து இப்படி அறிவியலாக வந்து அதை ஆக்டிவேஷன் பண்ணியே காமிக்கிறோம். ஏன்னா அந்த மெட்டீரியலுங்கிறது வந்து அவங்களுக்கு அப்ளை பண்ணும்போது அது அவங்களுக்கு ஒரு திருப்தி ஏற்படுத்தும், அது சரிங்கிறது உணர முடியும். அடுத்த ஜெனரேஷனும் சரி, அடுத்து இவங்க இருக்க காலத்துலையும் சரி அதை சரி பண்ண முடியும். எல்லாமே வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து சம்பா பவர் எதுக்கு அதிகம்னா பணத்துக்கு தான் பவர் அதிகம். அந்த பணங்கிறது சுக்கிரன். அப்போ எல்லாம் அந்த பணத்தை நோக்கி தான் போகிறோம். அடுத்தது நோயை நோக்கி போகிறோம். அப்போ இந்த ரெண்டு விஷயத்தில் தான் ஒரு மனிதனை வந்து முடக்கும் கிரகங்கள். அப்போ அதில் நம்ம எப்படி பாதுகாத்துக்கணுங்கிறது தான் முக்கியம். நீங்கள் என்ன தான் சொன்னீங்கனாலும், எக்ஸசைஸ் பண்ணீங்கனாலும், எந்த ஒரு இது அறிவியலை கண்டுபிடிச்சி எல்லாமே பிளானட்டோடைய ரேஸ் பவர் இல்லாமல் எதுவும் இயங்காது. நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் எக்ஸசைஸே பண்ணிகிட்டு இருக்க முடியுங்களா? இல்லை இருபத்தி நாலுமே அறுசுவை சாப்பிட முடியுமா? முடியாது இல்லைங்களா? அது மாதிரி நமக்கு மாறிக்கிட்டே இருக்கும். அந்த மாற்றத்துக்கு ஏதாவது ஒரு லிங்க் தடையாக இருக்குதான்னு பார்த்து நம்ம அதை சரி பண்ணி கொடுத்துட்டோம்னா அவங்க லைஃப் ஸ்டைல் அப்படியே மாறிடும். ஏன்னா சம்பவங்கள் வந்து நடந்திருக்கணும். இப்போ நான் டிக் பண்ணுறேன் அப்படின்னா இந்த சம்பவங்கள் வந்து நடந்திருக்கும். இப்போ அவங்க சிறு வயசில் இருந்திருப்பாங்க, அவங்களுக்கு தெரியாமல் வந்திருக்கும். இதுதான் உண்மை. சிறு வயசில் ஒரு அஞ்சு வயசுலேயோ பத்து வயசுலேயோ சம்பவங்கள் நடந்திருக்கும், அவங்களுக்கு தெரியாது. இதை ஒரு முப்பது வயசு இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசில் இருக்கிறாங்கன்னா நீங்கள் கேளுங்க. நான் இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா ஒருத்தர்கிட்ட போய் பார்க்குறேன், செக் பண்ணிவிட்டு ஃபோன் பண்ணுங்க அப்படிம்பேன். நேராக அவங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு கரெக்டாக அவங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. சார் சம்பவம் நடந்துச்சான்னா அவங்க அம்மாவுக்கு தெரியாது. பையன் சொல்கிறான், அம்மா நானும் அப்பா வந்து பாம்பு அடித்து கொண்டு போய் போட்டோம். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, சார் எங்கள் பையன் அந்த மாதிரி செஞ்சதே இல்லைங்கிறாங்க. சரிங்களா, எங்கள் அந்த பையன் செஞ்சதே இல்லைங்கிறாங்க. மேடம் நான் செக் பண்ணிட்டேன், மாறாது, எனக்காக ஒரு நிமிஷம் ஃபோன் பண்ணுங்க. ஃபாரினில் இருக்க அந்த பையன் ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு ஃபோன் பண்ணால் அந்த பையன் சொல்கிறான்.
ஓகே
இப்படி அவங்க மாதிரி அவங்களுக்கு ஞாபகம் இல்லாமல் இருக்கும், அவங்களுக்கு தெரியாமல் சம்பவங்கள் இருக்கும். அதை தான் நம்ம கண்டுபிடிச்சிட்றோம். இந்த மாதிரி இருக்குங்க, அதை நம்ம பார்த்துட்டு சரி பண்ணும்போது நமக்கு ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய இதுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கும்.
ஓகே, ரொம்ப சிறப்பாக வந்து ஒரு பெயர்ச்சிகளோட பலன்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு நன்மையை தரும். ஏன்னா வந்து ஒரு ஒரு ராசிக்காரங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரியான பலன்கள் வந்து கொடுக்கும் இல்லைங்களா பெயர்ச்சி காலகட்டத்தில். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து ஒரு கஷ்டங்கள் கொடுக்குது அப்படின்னா அது வந்து நிரந்தரம் கிடையாது. ஒரு டைம் பீரியட் அது மட்டும்தான் இருக்கும் அந்த கஷ்டங்கள். அது நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா வழிபாடுகள் மூலியமாகவோ ஏதாவது ஒரு கோவில் கோவிலுக்கு போகிறதாவோ இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்போது தான் அந்த தாக்கத்துலேருந்து வெளியே வர முடியும். ஸோ கிரக பயிற்சிகள் வந்து உண்மையாலுமே நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பதிவு பண்ணியிருக்கீங்க. ஸோ இதே மாதிரி ஒரு அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம் சார். அது வரைக்கும் நன்றி.
நன்றி மேடம், நன்றிங்க.